வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். யோகாவை கண்டுபிடித்தவன் அறிவாளி தமிழன். அதை நான் பல்வேறு விதமாக தெளிவுபடுத்தி வருகின்றேன். இது தோதி ஆசனம். தோதி ஆசனம் என்பது, பேதி ஆசனம் என்பது தமிழன் கண்டுபிடித்த ஆரோக்கியமான வாழ்வுக்கு பல ஆசனங்கள் கண்டுபிடித்திருக்கிறாங்க. அதை முத்திரைகள் என்று சொல்லலாம். தமிழன் கண்டுபிடித்ததை கடவுள் கண்டுபிடித்ததாக சொல்லி ஏமாற்றி இப்போது இந்தி மொழியை திணிக்க பார்க்கிறார்கள். இறுதியில் இந்தி தான் சமஸ்கிருதம் என்று சொல்வார்கள். எனவே தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவுகளை நாம் கடவுள் கடவுள் என்று நம்பி ஏமாந்து விட்டோம். ஆதி மனிதன் நடுக்கல் நட்டு அந்த கல்லை கடவுளாக பாவித்து வந்திருக்கின்றான். அதன் பின் வந்த இந்த சமஸ்கிருத மொழிக்காரர்கள் ஏமாற்றி பல்வேறு தகிடத்தம் வேலை செய்து தமிழன் கண்டுபிடித்த அறிவியலை எல்லாம் மடைமாற்றி அவர்கள் கண்டுபிடித்தது போல் செய்து இன்றைக்கு தமிழை அழிக்க பார்க்கிறார்கள். மற்ற மொழியில் எந்த சிறப்பும் இல்லாதனால் அவர்கள் விட்டுவிட்டார்கள். இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை யோகா என்று ஏமாற்றி மடைமாற்றி விட்டார்கள். இனியும் நாம் ஏமாறக்கூடாது என்பதை தான் இந்த பதிவு போடுகிறேன். பாருங்கள், இது சளி இருமல் எனக்கு 30 வருஷம் ஆகுது. இந்த சுவாச பயிற்சி பாம்பு சுவாசம் என்று சொல்லிக் கொடுக்குங்க. பாம்பு சுவாசம் சித்தர்கள் பாம்பாட்டிகள் கண்டுபிடித்தது தான் யோகா. யோகா என்பது மாற்றுமொழிக்காரர்களின் சதி திட்டம். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் அப்படின்றது தான் தமிழர் கண்டுபிடித்தது. எனவே இந்த பயிற்சி மூக்கை சுத்தம் பண்ணால் இருமல் சளி எனக்கு 30 வருஷம் ஆகுது. இதுவரையில் சளி இருமல் வந்தது கிடையாது. இது மாதிரி ஒவ்வொரு பயிற்சியும் நாம் செய்தால் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஆதி தமிழர் கண்டுபிடித்ததை நாம் இனியும் மறக்காமல் செய்யலாம் என்று நான் வலியுறுத்துகின்றேன்.
தமிழன் கண்டுபிடித்ததை நான் வற்புறுத்தி சொல்லி வருகின்றேன். யோகா எனும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகத்தை அனைவரும் செய்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆதரவு தாருங்கள் என்று நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். தமிழன் கண்டுபிடித்த பல்வேறு மூலிகைகள், ஒரு மூலிகை வைத்து சஞ்சீவி மூலிகை என்று ஏமாற்றி பொய் சொல்லி பொய்யான தகவலை சொல்லி தமிழனை ஏமாற்றி கடவுள் கடவுள் என்று ஏமாந்த தமிழா இனியாவது தெளிவுபட்டு இந்தியை திணித்து அந்த இந்தி தான் சமஸ்கிருதம் என்று பிரகடனப்படுத்துவார்கள். ஏமாந்து நாம் தமிழை மறக்கக்கூடாது. இந்த யோகா எனும் பயிற்சியை தமிழன் கண்டுபிடித்ததை உறுதி செய்ய வேண்டும். முருகரிடம் இருக்கும் பாம்பு, மயில், சேவல் இது மூன்று தான் யோகாவின் அடித்தள மூலப்பொருட்கள் என்பதை நான் பல்வேறு பதிவுகளில் சொல்லி வருகின்றேன். காவடி என்பது நான் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். கா வடிவத்தில் நாம் உடலை தூக்கினால் பல்வேறு உடல் ஆரோக்கியம் தருகிறது. முருகன் மயில் ஏறுவதில்லை. மயில் மேல் எந்த மனிதனும் உட்கார முடியாது. அதனால் அதெல்லாம் ஏமாற்றி மலைமாற்றி தமிழனை தமிழ் அறிவை மறைப்பதற்காக செய்த சூழ்ச்சிகளில் இனியும் நம்பாமல் தமிழ் அறிவியலை அனைவரும் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.